விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பாலேப்பள்ளி காந்தி நகர்ன்ற ஏரியாவில் நம்ம பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தோம். அது பக்கம் பார்த்துட்டு பக்கம் கேட்டார், எங்களுக்கு இதே மாதிரி 10 பேனல் ஓட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதித்யா மோட்டார் தான். கிணறு கொஞ்சம் கீழே ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால அப்போ நாங்கள் ஃபோன் விட்டுட்டு போயிருந்தோம். ஆனால் ஃபோன்லாம் நம்ம அதை இது பண்ணிக்கல. பேனல் வந்து பார்த்திங்கன்னா 10 பேனல் போட்டிருக்கிறோம். 540. இதில் வந்து பார்த்திங்கன்னா பைபேஷியல் பேனல் தான். ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜிஐ மெட்டீரியல் கொண்டு ரொம்ப நேர்த்தியான முறையில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சோலார் வந்து பார்த்திங்கன்னா 5500, 5200, 400 வாட்ஸ் தான். ஆனால் இப்போ மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஏசி மோட்டார். நல்ல ஃபோர்ஸு, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபோர்ஸ் டெலிவரி பார்த்துருப்பீங்க. இந்த இது ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாகவே அங்கே தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் ஃப்ளோவும் இருக்குது, இருந்தாலும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கர் பாசனம். பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா பைபேஷியல் பேனல் தான் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், ரொம்ப நீட்டான முறையில் நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஒர்க்லேருந்து எல்லாமே நம்மளே A to Z எல்லாத்தையும் முடித்து கொடுத்துட்றோம். மோட்டாரும் இறக்கி கொடுத்துறோம். அது போராக இருந்தாலும் கிணறாக இருந்தாலும் ஒரே சரியான முறையில் அமைச்சு கொடுக்குறோம். நம்ம 500 அடி வந்து பார்த்திங்கன்னா 800 அடி வரைக்கும் போரில் தண்ணி எடுக்க முடியும். 7 HPயில் வந்து பார்த்திங்கன்னா 1200 அடி வரைக்குமே தண்ணி எடுக்கலாம். அதனால் தேவை இருக்கிறவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மொத மொத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் நம்ம வீடியோ அத்தனையுமே தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா UTL drive, VFD drive போட்டு நம்ம சோலார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியான முறையில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம செஞ்சுருக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்புறம் நம்ம சுற்று பக்கம் மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில் ஒரு 4-5 ப்ராஜெக்ட்டும், அப்புறம் மகாராஷ்டிராவிலையும் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து அப்புறம் சவுத் இந்தியாவில் பார்த்திங்கன்னா கேரளாவும் பண்ணியிருக்கோம், கர்நாடகா பண்ணியிருக்கோம். அதனால் இது போல் சோலார் வேணும்னா தயக்கமே வேண்டாம் உங்களுக்கு. அதுவும் இல்லாது சோலாரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு விதமான சந்தேகங்கள். நம்ம போட்டதுக்கப்புறம் அதை மெயின்டெனன்ஸ் பண்ண வருவாங்களா, இவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க போடுறாங்க, அதை மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி தருவாங்களா, ரிப்பேர் எதனா ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சில சந்தேகங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதனால் அந்த மாதிரி சந்தேகங்கள் எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற பொருள் அத்தனையுமே உங்களுக்கு ஆன்சைட் வாரண்டியே இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் உங்கள் சைட்லேயே வந்து ரெடி பண்ணி தர அளவுக்கு சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு கம்பெனியிலுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கிற கம்பெனியில் தான் நம்ம வந்து பொருள் எடுத்துகிட்ருக்குறோம்.
இப்போ பார்.
அதனால் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் தாராளமாக வாங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம்.
ம்.